கவிஞர் அதை எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்கிறார் பாருங்க. ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யாரு அப்பன். ஆல் ஓவர் the world அப்பன்ஸ் அப்படிதான் இருப்பாங்க, நம்ம தான் வெப்பன்ஸ் வச்சு டீல் பண்ணி ஆகணும். அதை புரிந்து வைத்திருக்கக்கூடிய மிக சிறப்பான ஒரு மருமகன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவரு ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யாரு அப்பன். இடையில வரி வருது பாருங்க, அந்த கிங் ஃபிஷர் பீரு அதையும் கூட எழுதிட்டாரு. உன் முகத்தை பார்க்கும்போது உன் முகம் இருக்கே அது கிங் ஃபிஷர் பீரு அப்படின்றத அந்த ஆள் தப்பிச்சு போய் பெங்களூர்ல இருந்து தப்பிச்சு போய் வேற ஒரு ஊர்ல செட்டில் ஆயிட்டாருன்ற காரணத்தினால, செட்டில் ஆக போறாருன்ற காரணத்தினால அந்த கிங் ஃபிஷர் எடுத்துட்டு கூலிங் சில்லு பீருன்னு தொலைக்காட்சிக்கு கொடுத்த பெருமை கவிஞரே சாரும். அந்த பெருமையை நான் இந்த இடத்துல சொல்ல கடமைப்படுறேன். சென்சாரா உங்களை பத்தி பெருமையா சொன்ன நாலு வார்த்தை நல்லா சொன்னேன், இப்படி கூட்டத்துல கட்டுச்சோத்த வித்துட்டீங்களே கவிஞரே. அதனால இதை போல டாக்ஸ் கட்டாம ஓடி போக போறாருன்னு அவரை வன்மையாக கண்டித்து கிங்ஃபிஷர் என்பதை எடுத்து விட்டு கூலிங் சில் பீர் அப்படின்னு போட்டிருக்கிறாரு. ஆனா உண்மையிலே பசங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பிராண்டை தனது வார்த்தைகளில் வைத்த ஒரே கவிஞர் எங்களது யுகபாரதி அவர்களை இந்த மேடையில் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்படுகின்றேன். இந்த நேர் நிறை தேமா போல நிறை நேர் இந்த நூல் வெளியீடு கூட நேர் நிறை என்கின்ற சிறப்பான பதிப்பகத்தின் மூலமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. திடீர்னு இப்ப அண்மையில ஓடவும் முடியாது ஒழியவும் முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் அரசியலுக்கு வந்து விட்டார். ஏனென்ற காரணம் என்று இப்பொழுது வரைக்கும் யாருக்கும் தெரிந்ததா என்று தெரியவில்லை. அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் இருந்ததா என்பது 2 நாட்களுக்கு முன்பாக விரலில் மை வைத்தவர்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். ஆனா ஊர்ல இந்த ஒரு விரல் புரட்சி விட மாட்டேங்கிறாங்க கவிஞரே. ஆமா, இப்படி புரட்சி பண்ணிட்டே போறாங்க. தமிழகமே புரட்சி இப்படி பண்ணி பண்ணிருந்தா சுடுகாடா மாறிடும். உங்களுக்கு தெரியாது, ஒண்ணுமே கிடையாது. இது ஏன் சொல்றேன்னா, நடிகர் சிம்பு, ஆக்சுவலா பாத்தீங்கன்னா சிம்பு அவர்கள், தாறுமாறு தக்காளி சோறு தனுஷ் அவர்கள், விக்ரம், சூர்யா, விஜய், நெஞ்சில் குடியிருக்கும் இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு தேன் தேன்னு பாட்டு எழுதுனீங்கன்னா செம்மையா பாட்டு. தல அஜித்துக்கு அது ஒரு கிளி காதலி மறு கிளி ஆசையில், என்ன அழகான வரி, பியூட்டிஃபுல் லிரிக்ஸ், சிம்பிள், வெரி ரொம்ப ரொம்ப அழகா பெண்ணின் இடை போல இருக்க வேணும்னு சொல்லுவாங்க கவிஞனினுடைய வார்த்தை. தமிழில் அந்த கூர்மை வேலுக்கு உண்டு. அந்த வேலினுடைய கூர்மை போல பெண்ணினுடைய இடையை போல அவ்வளவு ஷார்ப்பா இருக்கணும், சரிங்களா? அந்த ரெண்டே வரியில முடிஞ்சு. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வரிகள் நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கங்க, கூகுள் பண்ணி பாத்துக்கங்க. இத்தனை பேருக்கு எழுதியிருக்கிறாரு. ரஜினிகாந்த் அவர்களுக்கு கூட சந்திரமுகில லகலகலகன் பாட்டு எழுதினவரு சார், இது வரைக்கும் கமல் சாருக்கா பாட்டு எழுதுனீங்களா? எழுதல. அந்த வருத்தத்துல தான் அவர் கட்சி தொடங்கி விட்டார் என்பதை நான் மிகவும் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மேடையில நீங்க அவரை மீண்டும் அவருக்காக பாடல் எழுத வேண்டும், உலக நாயகனை மீண்டும் அவரை திரையில் கொண்டு வர வேண்டும். பெரிய பலத்த கைதட்டலோடு அவருக்கு ஒரு பெரிய பாராட்டை இந்த மேடையில தெரிவிக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஏறக்குறைய 2001ல இருந்து இருக்கீங்க. 2 பத்தாண்டுகளாக நீங்க பாடல் எழுதவில்லை என்ற காரணத்தினால்தான் அரசியலுக்கு போயிட்டாரு. தயவு செய்து நீங்க பாடல் எழுதணும்னு அன்போட கேட்டுக்கிறேன். உலக நாயகன் ரசிகனாக கேட்டுக்கொள்கின்றேன். உலக நாயகனை பத்தி சொல்லியாச்சு. என்ன நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன் யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல வர வேண்டிய நேரத்துல, அந்த நேரம் எப்ப வந்திருக்குன்னு தெரியல, சத்தியமா தெரியல. 2 நாளைக்கு முன்னாடி கூட சொல்லியிருக்கிறாரு. As a huge fan of Rajini sir, அரசியல் என்பது எவ்வளவு இருக்கட்டும், ஒரு குடிமகனாக துணிச்சல் மிகவும் முக்கியம். நான் அந்த அளவுக்குலாம் பெரிய ஆள்லாம் கிடையாது, ஆனால் ஒரு குடிமகனாக, ஒரு ஆண்மகனாக முன்னாடி வந்து நிக்கணும். ஆனா அவரை பின்னாடி யார் பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்றது சத்தியமா தெரியல. இது அரசியலுக்கான மேடையும் அல்ல, அது வேற விஷயம். டேய் என்னது வம்பள பாட்டி விட்டுறாதப்பா அப்படின்னு சொல்லிடாதீங்க. ஆமா ஆமா, என்னங்க சார் உங்க சட்டம் அப்படின்னு பாட்டே நான் எழுதியிருக்கிறேங்க, நீங்க தாராளமா பேசலாம்னு கவிஞர் வேற சொல்லியிருக்கிறாருங்க. இதுக்கு மேல பேசாம விட்டா என்னங்க பண்றது? ஆனா உண்மையிலேயே இன்னைக்கு வரைக்கும் அவர் அரசியலுக்கு வராம இருக்கிறதுக்கு காரணம் இவர் தான், பாடலாசிரியர் யுகபாரதி அவர்கள் தான் என்பதை இந்த நேரத்தில் மிகவும் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றேன், வன்மையாக கண்டிக்கின்றேன். அவர் வரப்போறதற்கும் காரணம் நீங்கள் தான். ஏன்னா அடுத்த படத்துல நீங்க ஒரு பாட்டு எழுதிடணும். அதுக்கான காரணத்தை என்னன்றதை நான் சொல்லிடுறேன். சந்திரமுகின்ற பாட்டம், அது பியூட்டிஃபுல்லான சாங் ஒன்று. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சி பேசக்கூடாதா? எத்தனை பெரிய பெண்மணியாக இருந்தாலும் சரி, நீங்கள் எத்தனை ஆண்டுகள் அவளை காதலித்திருந்தாலும் சரி, எத்தனை பிள்ளைகள் பெற்றாலும் சரி, அந்த பெண் ஏங்குவது காலையில் செல்லும் பொழுது கன்னத்தில் கிள்ளுவதோ இல்ல போயிட்டு வரேன் அப்படின்ற மலர்ந்த முகமோ, சொல்ற மாதிரி முகம் தான் நாங்க சொல்ல மாட்டோமா அப்படின்னு நீங்க நிறைய பேர் சொல்லலாம். அது வேற விஷயம், கல்யாணம் ஆனவங்களுக்கே உண்டான பிரச்சனை. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சி பேசக்கூடாதா, அந்த நேரம் அந்தி நேரம் அன்பு தூறல் போடாதா. அந்த அந்தி சாயும் நேரத்துல பெண்ணினுடைய மனது இருக்குல்ல, அவளுடைய முகம் இருக்குல்ல, அது செந்தூரம் போல மலரும்னு சொல்லுவாங்க. தமிழ் இலக்கியம் சொல்கின்றது. அந்த பெண்ணினுடைய முகம் அப்படி செவக்குமா? தனது கணவன் தனது துணை வந்து தீண்டி விட மாட்டானா, தன்னை தூண்டி விட மாட்டானா என்பதை தாண்டி, காமம் என்பதை தாண்டி காதலுக்குள் ஒளிந்திருக்கக்கூடிய அவளினுடைய அன்பு அவ்வளவு சிறப்பாக அவ்விடத்தில் கையாளப்பட்டிருக்கும். நான்கே வரிதான். அந்த நேரம் அந்தி நேரம் அன்பு தூறல் போடாதா. இதெல்லாம் வரைக்கும் ஓகே, சிறப்பான பாடல். அதுக்கு அடுத்தது சரணத்துல வரக்கூடிய பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச வரிகள் கவிஞர் அவர்களே. என்னன்னா, பல கோடி பேரின் அபிமானம், பல கோடி பேரின் அபிமானம். அவர் மேல வச்சிருந்த மதிப்பை நீங்க எவ்வளவு அளவு நீங்க கொடுத்திருக்கீங்க பாருங்க ஒரு கவிஞராக. உண்மையிலே நானும் அவரை ரசித்ததன் அடிப்படையில தான் இந்த வரியை நான் மனசுல அவ்வளவு ஆழமா வச்சிருக்கேன். பல கோடி பேரின் அபிமானம் உனக்காக ஏங்கும் எதிர்காலம் அப்படின்னு எழுதினாரு. ஆனா இன்ன வரைக்கும் அந்த எதிர்காலம் அவருக்காக ஏங்கிட்டு இருக்கு அப்படின்றது சத்தியமா யாருக்கு புரிஞ்சதா இல்ல அவருக்கு புரிஞ்சதான்னு தெரியல. நீங்க அந்த எதிர்காலன்றதுக்கு பதிலாக நிகழ்காலம்னு போட்டிருந்தீங்கன்னா கூட ஒருவேளை இந்நேரம் அமைச்சரா இருந்து முதலமைச்சரா இருந்திருப்பாங்களா என்னன்றது தெரியல கவிஞரே. பட் ஸ்டில் ஒரு மிகச்சிறந்த ஆற்றல். ஒரு தலைவனை எல்லாருமே பாடியிருக்காங்க. உன் ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசுன்னு எழுதியிருக்காங்க. வாலி அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. அதே பாடத்துல கூட உழைப்பினுடைய பெருமை சொல்லி அவரை தலைவனாக வர வேண்டும் சொல்லி வாழ்த்தி இருக்கிறாங்க. கவிஞர்களினுடைய அடிப்படை தகுதியை மனம் திறந்து பாராட்டுறதுதான், மனம் திறந்து வர்ணிக்கிறதா, மனம் திறந்து வருகையை அதாவது வருவதை எதிர்கொள்ளடா அப்படின்னு சொல்லி பாட்டு எழுதினது போல பின்னாடி வருவதை முன்கூட்டியே சொல்வது. அதனால்தான் பாரதி என்ற பெயரை கூட அவர் வைத்திருக்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாரதி சொல்லி வைத்தான், சேதுவை மேடுறுத்தி வீதி சமைப்போன்னு சொல்லி. சுதந்திரம் வாங்குறதுக்கு 1932 15 ஆண்டுகளுக்கு முன்னமே சொல்லி வச்சான். என்னன்னா பாட்டு எழுதி வைத்தான் பாருங்க.
ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று எதுக்காக பாடி வச்சா? கண்டிப்பா நம்ம சுதந்திரம் அடைந்து விடுவோம், ஆங்கிலேயனை விரட்டி விடுவோம், அவன் வெளியேறி விடுவான், இந்த நாடு சுபிக்ஷம் அடையும் என்ற ஆழ்ந்த நம்பிக்கையில், மிகச்சிறந்த நம்பிக்கையில் எழுதிய வரிகள். பெரிய கைதட்டு கொடுக்க வேண்டும் அவருக்காக, வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும் இந்த மேடையில. வித்யாசாகர் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த இசையமைப்பாளர்னு சொல்லலாம். ஏன்னா நாங்க பண்பலையில மனசார சொல்றேன், இப்ப அவங்க தமிழ் சினிமாவில் அதிகமாக அவருடைய இசை ஆட்கொள்ளவில்லை, ஆக்கிரமிக்கவில்லை. மனசார சொல்றேன், நம்ம விழாவினுடைய தலைவர் அண்மையில் டி இமான் அவர்களோடு எப்படி விராட் கோலி அனுஷ்கா போல ஜோடி சேர்ந்து செம்மையா சிறப்பா இயங்கி கொண்டிருக்கிறாரோ, விருஷ்கா அப்படின்றது போல யுகபாரதி, அவங்க பேர் இமான், யுகமான் அப்படின்னு கூட தனியா வச்சிடலாம், அந்த அளவுக்கு சிறப்பான ஜோடியாக இருக்கிறாங்க. ஆனா இதற்கு முன்பாக வித்யாசாகர் சாருடைய இசையில நீங்கள் எழுதிய பாடல்கள் தேனினும் இனிதுன்னு நான் தாராளமா சொல்லுவேன். இந்த கூட்டணிக்கு அரங்கு நிறைந்த ஒரு கைதட்டல் நாம் கொடுத்தே ஆக வேண்டும். அப்படிப்பட்ட பாடல்கள் சத்தியமா சொல்றேன். இப்ப கடந்த ஒரு 2001ல இருந்து 2010 வரைக்கும் அடிச்சு சொல்றேன், ஒரு ஆர்ஜேவா எல்லாருமே சொன்னாங்க அந்த பாடல்கள் எல்லாம் நீங்க கவனிக்கிறது இல்ல, பாட்டு போடுறது இல்ல, அப்படிலாம் கிடையவே கிடையாது. தொடக்கத்துல நான் கல்லூரி சேரும்போது முன்னாடி இருக்கிறவர் பாக்குறார், தம்பி நீங்க கல்லூரியெல்லாம் படிச்சீங்களா அப்படின்னு. கல்லூரி சேரும்போது குடும்ப சூழ்நிலை காரணமா என்னுடைய அம்மா, நான் தமிழ் படிக்கணும்னு ரொம்ப விருப்பப்பட்டேன். என்னோட தமிழ் ஓரளவு நல்லா இருக்கும், தமிழ் படிக்கணும்னு விருப்பப்பட்டேன். அப்ப என்னுடைய அப்பா தவறி இருந்தாங்க. ஸோ குடும்ப சூழ்நிலை காரணமா எங்க அம்மாட்ட ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா என்கிட்ட கேட்டாங்க, நேருக்கு நேராக கேட்டாங்க. எனக்கு கொஞ்சம் அந்த கணித அறிவுலாம் இருக்குன்றதுனால தமிழ் படிச்சே ஆவேன் அப்படின்னு. இல்லை, உனக்கு ரெண்டே வாய்ப்பு தான், ஒன்று மேத்தமேட்டிக்ஸ் படி, இல்லை மாடு மேய்க்க போ அப்படின்னாங்க. எனக்கு மாடு மேய்க்க போறதுக்கு மேத்தமேட்டிக்ஸ் படிக்கிறது கொஞ்சம் நல்லா இருந்தது. 3 வருஷம் முடிச்சதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது மாடே மேய்ச்சிருந்திருக்கலாம் அப்படின்றது. ஏன்னா அந்த அளவுக்கு மிக சிறப்பாக இருந்தது கணிதம். பாரதியாருக்கே கணக்கு ரொம்ப ரொம்பவும் பிணக்கா இருந்தது இல்லைங்களா? கணக்கை கொஞ்சம் புரிஞ்சு படிக்கணும், புடிச்சு படிக்கணும். அதே போல இவருடைய பாடல்களும் நம்மை புரிந்து கொள்ளவும் வைக்கும், பிடிக்கவும் வைக்கும். இன்னொரு முக்கியமான சம்பவம் ஒன்று சொல்லணும்னு கடமைப்படுறேன். தமிழை இங்கிருக்கும் கவிஞர்களை விடவும் மிகச் சிறப்பாக உச்சரிக்கும் ஒரு பாடகர் உங்களுக்கு இருக்கிறார் தெரியுமா சார்? தமிழ்ல பாடினவர் உதித் நாராயணன் அவர்கள். அதை செம்மையா தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு நமது பாடலாசிரியர் அவர். நான் முன்கூட்டியே கேட்பேன்னு தெரியும் போல் இருக்கு, பாத்தீங்களா? ஞான திருஷ்டியில் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. பருவாயில்லை ரன் என்கின்ற திரைப்படம், அதை கேட்டு தேட்டர்ல இருந்து ஓடுறது எத்தனையோ பேர் இருந்திருக்காங்க. ஆக்சுவலா அவர் பாடினதுக்காக காதல் பிசாசே, காதலிக்கும் போது காதலி தான் பிசாசா தெரிவா, ஆனா காதலே பிசாசா தெரிஞ்சிருக்கு நம்முடைய கவிஞர் அவர்களுக்கு. ரொம்ப அழகா எழுதியிருக்காரு பாருங்க, காதல் பிசாசே. அவர் ஒரு மாடுலேஷன், ஔவையாரும் பாரதியாரும் காணாத ஒரு தமிழ் சமுத்திரத்தை, சரித்திரத்தை அவர் தனது பாடலில் வைத்திருந்தார். காதல் பிசாசே, காதல் பிசாசே, இந்த ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, பிசாசே ஓடிப்போ அப்படின்ற கூட்டத்துக்கு போயிட்டு வந்திருப்பார் போல் இருக்கு. அந்த பாட்டை அப்படி பண்ணிட்டாரு. கொக்கர கொக்கரக்கோன்னு ஒரு சிறப்பான பாடல் கில்லி படத்துல. நீங்க அந்த பாடலை எந்த அளவுக்கு லவ் சாங்கா பாப்பீங்க அப்படின்றது தெரியல.
கண்ணனுக்கு ராதைய போல, முருகனுக்கு வள்ளிய போல, ஆசை கொண்ட உயிருக்கெல்லாம் உறவிருக்கு பூமியில. என்ன அழகான வரிகள்ங்க. இந்த அன்னை தெரசா சொன்னதாக இந்த வரிகள் நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். என்னன்னா, இந்த உலகத்துல எவனுமே எவளுமே அனாதை இல்லை. இந்த உலகத்தின் கடைசி உயிர் இந்த மண்ணில் இருக்கும் வரை ஒருவரும் இந்த உலகத்தில் அனாதைகளே இல்லை அப்படின்னு சொல்லி. Man is a social animal. இங்க human is a social animal, சமூகத்தின் விலங்கு அப்படின்றது அந்த பாடலின் வரிகள்ல அது அவ்வளோ காதல் இருக்கும், அதுல சோகம் இருக்கும், இடையில நம்பிக்கையை பாய்த்திருப்பார் நமது கவிஞர் அவர்கள். 4 விஷயம் நம்ம மாந்தர்களுக்கு, குழந்தைகளுக்கு, குறிப்பா குழந்தைகளுக்கு சொல்ல வரேன். குழந்தைகளுக்குன்னா 3, ஆனா பெரியவங்க கொஞ்சம் வளர்ந்தவங்க அப்படின்னா 4 விஷயம் பெரும்பாலும் யாருக்குமே சலிக்காது. ஒண்ணு கடல். கடல் நீங்க எத்தனை போற பார்த்தாலும் சலிக்காது. என்னுடைய தமிழ் ஐயா சொன்னது, அதனால பழி அவர் மேல தூக்கி போட்டலாம் சலிச்சதுன்னு சொல்லி சொன்னா. முதல்ல கடல், இன்னொன்று ரயில், மூன்றாவது யானை. கடல், ரயில், யானை, இந்த 3 எப்பவுமே உங்களுக்கு சலிக்கவே சலிக்காது, எத்தனை முறை பார்த்தாலும். அதுல மிக முக்கியமாக கடலிலிருந்து மேல் எழும்பும் மேலே மழை, விண்ணின் மழை துளி மண்ணின் உயிர் துளின்னு சொல்றாங்க. அந்த மழையையும் காதலையும் கவிஞர் எத்தனை பாடல்களை ஒன்றிணைச்சு நம்முடைய மனங்களை நினைச்சிருக்கிறார் அப்படின்றத உங்களுக்கு சின்னதா சொல்றேன். காலை இளங்கதிராக கண்ணருகே நீ இருக்க, மாலை வரும் நிலவாக தொடுவேன் காத்தோட. அவன் பார்வை இல்ல அவனுக்கு, ஆனா காதலிய சொல்றான், காலை இளங்கதிராக அப்படி மென்மையா இருக்காமா, தாயினுடைய கதகதப்பு போல கண்ணருகே நீ இருக்க, பார்வையே இல்ல அவனுக்கு, ஆனா என் கண்ணுக்கு பக்கத்துல கண்ணுக்கு கண்ணா நீ இருக்க, மாலை வரும் நிலவாக தொடுவேன் காற்றோட. நேத்திக்கு பௌர்ணமி எத்தனை பேர் ரசிச்சிங்கன்றது தெரியல. வானில் பூத்திருந்த அந்த பௌர்ணமி நிலவை எப்பயுமே தமிழ் இலக்கியத்துல கதிரவனை மன்னனினுடைய வெகுஞ்சினத்திற்கு சொல்லுவாங்க. ஒருவன் மன்னன் என்பவன் போரில் எப்படி போராடுவான், அடிப்பான், யானைகளை துவம்சம் செய்வான், தனது படையின் மீதான அந்த வீரியத்தை எதிரி படை மீது காட்டி தனது போர் படையை எப்படி நிலைநாட்டுவான் அப்படின்றத கதிரவனினுடைய கனலுக்கு ஒப்பிடுவாங்க. அதே இது அவன் தனது மனைவியிடம் அன்பாக இருக்கும் வேளையில், காதலை சொல்லும் வேளையில் தலைவனாக அவனை நிலவோடு ஒப்பிடுவார்கள். இந்த இரண்டையுமே கவிஞர் இந்த பாடல் வரிகள்ல சிறப்பாக கையாண்டிருக்கிறாங்க. அதுக்கடுத்து இன்னைக்கு இருக்கக்கூடிய காதல் எல்லாருமே, அண்மையில நடிகர் பார்த்திபன் அவர்கள் கூட ஒரு மேடையில ரொம்ப நக்கலா சொன்னாரு, பொறுத்துக்கணும், புரிஞ்சவங்க பொறுத்துக்கணும் என்னைய. இன்னைக்கு இருக்கிற காதல் எல்லாமே 96 போல இல்ல, இன்னைக்கு இருக்கிற காதல் எல்லாமே 96 போல இல்ல, எல்லாம் 69 போல இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. புரிஞ்சவங்க புரிஞ்சுக்கோங்க, புரியாதவங்க புரிஞ்சவங்கள்ட்ட போய் கேட்டுக்கோங்க. காதல் என்பது வெறும் சதையை மையப்படுத்தியதாக இருக்கின்றதுன்றத. ஆனா இந்த பாடலில் அந்த குக்குன்ற திரைப்படத்துல 2 பேர் காதலிக்கிறாங்க. உருவம் தெரியவில்லை, உள்ளம் தெரியுது. அந்த பார்வை இல்ல, உருவம் தெரியல, ஆனா உள்ளம் தெரியுது. பாட்டு எழுதியிருக்கிறார் பாருங்க. காரியம் 100 செய்து மண்ணில் வாழ்வது பெரியதில்லை, உந்தன் காலடி தடமறிந்து செல்லும் பாதைகள் முடிவதில்லை. என்ன வரிகள்! இதுக்கடுத்து ஆலயம் தேடி சென்று பூசைகள் தேவையில்லை, அன்பு தீ என்றும் அழிவதில்லை அப்படின்றாரு. இன்னொரு மிக முக்கியமான ஒரு வரி, உறவது வடிவதுவோ கொண்ட உறவுகள் உணர்ந்து தொட, இருளது ஒளி எதுவோ ரெண்டு இருதயம் கலந்து விட அப்படின்ற இந்த வரிகள். அப்புறம் இந்த வரிகள் அந்த பார்வையற்ற இருவரினுடைய காதலை இதற்கு மேல சொல்றதுக்கு வேற வரிகள் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த படம் முழுக்கவுமே அவ்வளவு காதலாலும் உங்களுடைய இலக்கியத்தாலும் நிறைந்திருந்தது. இன்னொரு 2-3 வார்த்தைகள். செம்பருத்தி பூவை போல சிநேகமான வாய்மொழி, கண்ணம்மா பாட்டு. கண்ணனினுடைய தீவிரமான ரசிகரா நீங்க? அதாவது புல்லாங்குழல் ஊதும் கண்ணன் அப்படிலாம் கிடையாதா? ஐயோ கடவுள் கண்ணன், அது பாட்டு வரி, இது எதுக்கு நீங்க ரிலேட் பண்றீங்க, எதுக்கு பம்மல்கே சம்பந்தம் பண்றீங்கன்றார் கவிஞர். செம்பருத்தி பூவை போல சிநேகமான வாய்மொழி, இதை போல ஒரு சிநேகிதமான தோழமை, ஒரு அக்கா நமக்கு கிடைச்சிட மாட்டாளா அப்படின்னு ஏங்க வச்ச பாட்டு. 2016ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் நாள் வெளியான ரெக்க படத்திலிருந்து வெளியான பாட்டு. ஒரு பெண்ணினுடைய மனதை அந்த வெள்ளை தாவணியில் ஒளித்து வைத்திருக்கும் அந்த ஒரு பெண் கண்ணனாக சிறப்பாக வர்ணிச்சிருப்பீங்க. செம்மையான பாட்டு, இன்று வரை பலரினுடைய ரிங்டோனாகவும் காலர் டியூனாகவும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய பாட்டு. அப்புறம் ஒரு கணவர் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஒரு வரி எழுதியிருக்கீங்களே ஜோக்கர் படத்துல, மாசம் சில போன பின்னே மாணிக்கமா ரெட்ட புள்ள, அதுவும் ஒத்த ஒத்த புள்ளையா பெத்தா ஆகாதாமா, பெத்தா ரெட்ட புள்ளையா தான் வேணும். ஆமா, மாப்பிள்ளை செம்பு இருந்தாதான் தாலி கட்டு வாரான் அப்படின்றது போல, மாசம் சில போன பின்னே மாணிக்கமா ரெட்ட புள்ள, ஒன்னா நீ பெத்து தந்தா மருத்து வச்சு பில்லு மிச்சம். ஆமா, இருக்கிற விலைவாசிக்கு போனா பாதி சொத்தை எழுதி கேட்கறானுங்க ஹாஸ்பிட்டல்ல. ஏமா தயவு செஞ்சு சுகப்பிரசவமா பெத்து கொடுத்துருமா, அது 2 பிள்ளையா பெத்துக்கிடு, அதுவும் ஒரே பிரசவத்துல பெத்துக்கிடு. என்ன ஒரு கால்குலேஷன் பாத்தீங்களா? ஒரு சிறப்பான ஒரு கணவனினுடைய கால்குலேஷன். அதுவும் காதலனா இருக்கும்போது காசை தண்ணியா செலவு பண்ணுவாங்க, அதுக்கப்புறமா எப்படி இருக்கணுன்றதை இந்த வரிகள் உணர்த்தி இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்துக்கடுத்த வரி 2, பெத்தெடுத்த பிள்ளைங்களை ரத்தினம் போல் ஆக்கணுமே. இது மிக முக்கியமான வார்த்தை, இந்தியாவுக்கு தேவையான வார்த்தை, குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள், வரலாற்று சிறப்புமிக்க வார்த்தைகள். பெத்தெடுத்த பிள்ளைங்களை ரத்தினம் போல் ஆக்கணுமே, இங்கிலீஷ் படிக்க வச்சு ஏரோப்ளேன் ஏத்தணுமே. கவிஞர் அவர்களே, இங்கிலீஷ் படிச்சாதான் ஏரோப்ளேன் ஏறணுன்றது கிடையாது. டீ கடை வச்சாலே பிளைட்ல ஏறலாம், அதுவும் குஜராத்ல வச்சா ஊர் ஊரா போகலாம் என்பதை இந்த மேடையில் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்படுகின்றேன். அதனால நீங்க இங்கிலீஷ் படிச்சாதான் பிளைட் ஏறணுன்றது கிடையாது. துட்டு இருந்தாலே பிளைட் ஏறலாம், அல்லது டீ கடை வச்சாலே ஏறலாம், கணக்கு யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனா அண்மையில ஏர் இந்தியா கேட்டிருக்கான், 480 கோடி கேட்டிருக்கான், அதுக்கு நாம பொறுப்பு கிடையாது. இதை போல கவிஞர் எண்ணற்ற வார்த்தைகளில் தனது வார்த்தைகளை, தனது இன்னிசையை, தனது கவி புலமையை சொல்லி இருக்கிறார். ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கொண்டு இந்த மேடையை முடிக்க விளைகின்றேன். இந்த மாதிரி மேடையில நல்லா சிலு சிலுப்பா பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு வெள்ளை காகிதம் வந்ததுன்னா தயவு செய்து மன்னிக்கவும், நேரம் குறைவு, வெறி கொண்டு காத்திருக்கிறாங்க அடுத்து இருக்கிறவங்க அப்படின்றது பொருள். அதனால அதான் உண்மை, சரிங்களா? வேற ஒன்றும் கிடையாது. உண்மை எப்படி கவிஞர் அவர்கள் இடையில நம்மளை பார்த்து உடச்சிட்டாரோ அதே போல நம்முடைய உண்மையையும் சொல்லிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்னே ஒன்று சொல்ல கடமைப்படுறேன். கண், காது மடல், கருவிழி, புருவம், உடலினுடைய உருவம், சிகை, அதில் இருக்கக்கூடிய நேர்கோடு, வழிந்தோடக்கூடிய காடுகள் எனும் அருவிகளினுடைய நடை, உடை, பாவனை, பெண்ணினுடைய தோள்பட்டை, ஆணினுடைய புஜங்கள் அல்லது இடை, நடை, உடை, பாவனை, இதை போன்று வர்ணிக்காதவன் கவிஞன் இல்லை. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா பெண்ணை வர்ணிக்காத கவிஞர்களே இல்லை, பெண்ணை வர்ணிக்காதவன் கவிஞனே இல்லை. இதுதான் உலக உண்மை, சரிங்களா? பெண்ணை வர்ணிக்கணும். He blessed and she blushed அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தை கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. அந்த காகிதம் நீட்டியவர் நீங்க தானே? நீங்க தானே? எதுவும் ஆயுதம் வச்சிருக்கீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லையா? அதனால முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். இது பைபிள், நாளைக்கு ஈஸ்டர், அதனால பைபிள் பத்தி சொல்றது தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். இயேசு கிறிஸ்து பண்ணின முதல் புதுமை என்னன்னா, கானாவூர் கல்யாணத்துல தண்ணீரை திராட்சை ரசமா மாத்தினது. இது உலக புதுமை. இது நான் சொல்ல போற கவிதை வந்து உலக புகழ் பெற்ற கவிதை. என்னன்னா, தண்ணீர் இருந்திருக்கு, ஜீசஸோடைய அம்மா மேரி சொல்லியிருக்காங்க இதை போல, இதை திராட்சை ரசமாக மாற்றுங்கன்னு சொல்லி. அவர் மாத்திட்டாரு. இதுதான் கான்செப்ட். இதை வச்சு இங்கிலாந்துல ஒரு கவிதை போட்டி நடந்தது, எப்படி எழுதுவீங்கன்னு சொல்லி. சில பேர் பக்கம் பக்கமா எழுதுறான், 15-20 பக்கம் எழுதுறான், ஒருத்தனுக்கும் பரிசு கிடைக்கல. கடைசியில ரெண்டே வரி ஒரு கவிஞன் எழுதுகின்றான். He blessed. எப்படி? He blessed and she blushed. He blessed and she blushed, which means அந்த பெண்ணை ஒரு அந்த தண்ணீரை ஒரு பெண்ணாகவும், தொட்ட ஆண்மகனான இயேசு கிறிஸ்துவை ஓர் ஆண்மகனாகவும், காதலனாகவும் காதலியாகவும் கொண்டு அந்த பாடல் வரியை எழுதினா, he blessed and she blushed. காதலன் கன்னத்தை தொட்டவுடன் பெண்ணினுடைய முகம் சிவப்பதை போல அவர் தொட்டார், இவள் முகம் மருகினாள், தண்ணீர் திராட்சை ரசமாக மாறினதுன்னு சொல்லிட்டு. மேக் it very simple, மிகவும் எளிமையாக சொல்லிவிடலாம். மிக மிகவும் எளிமையானவற்றை எளிமையான வரிகளில் சொல்ல தெரிந்தவன் தான் கவிஞன். அதே போல உண்மை உரைக்க வேண்டும் என்றால் தமிழ் சினிமாவில் தனது உடையின் எளிமையை போலவே தனது வரிகளிலும் எளிமையையும் இனிமையையும் வைத்திருக்கக்கூடிய யுகபாரதி அவர்கள் இந்த 4 நூல்கள் மட்டுமல்ல, இன்னும் 40-400 நூல்களும் எழுத வேண்டும் என்று சொல்லி காகிதம் நீட்டி அன்புள்ளத்திற்கு மிகச்சிறந்த பாராட்டையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு இந்த மேடையை வாய்ப்பு தந்த எம் கவிஞருக்கும் அன்பு அண்ணன் ராஜவேல் அவர்களுக்கும் நன்றி பாராட்டி வந்திருக்கும் ஒவ்வொரு நல்லுள்ளத்துக்கும் பெரிய சல்யூட். மிக்க நன்றி, அன்பு வணக்கம். டோங்கிரி டேவிட்.
டுடே சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.